الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. صدق الله العظيم. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இன்று ஓதிய பாடத்திலே வசனங்களிலே நான் இப்பொழுது ஓதிய வசனம் லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் என்கின்ற வசனம். குர்ஆனிலே நபிகள் பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா புகழ்ந்து அந்த நபியினுடைய பண்பை சிறப்பித்து நம் அனைவருக்கும் கூறக்கூடிய வசனம் அது. அவனுடைய அடியார்களிலே சிறந்தவரான பூமான் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள், நாம் இன்னும் ஜீவராசிகள் யார் புகழ்ந்தாலும் அந்த புகழை விட படைத்த ரப்புல் ஆலமீனுடைய அந்த புகழ்ச்சி இருக்கு இல்லையா, அது மிஞ்சி இருக்கும். அதனுடைய வெளிப்பாடுதான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த வசனத்தில் அற்புதமாக சொல்லி காட்டுகின்றான். லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், நிச்சயமாக உங்களிலிருந்தே ஒரு தூதரை உங்களுக்கு நான் அனுப்பி வைத்திருக்கிறேன். லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், உங்களிலிருந்தே ஒரு தூதர் உங்களிடத்தில் வந்திருக்கிறார். அவர் யாரும் வேற மலக்கு அல்ல, அவர் வேற வேற்று கிரகவாசி அல்ல, உங்களிலிருந்தே, மனித இனத்திலிருந்தே, அரபுகள், அந்த அரபுகளிலிருந்தே அல்லாஹ் தஆலா தூதரை தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கின்றார். அவருடைய நாணயத்தன்மை, அவருடைய கொடைத்தன்மை, அவருடைய எல்லா குணாதிசயங்களும் குணங்களும் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனால உங்களிலிருந்தே அனுப்பியிருக்கிறோம். வேற ஒருத்தர் வந்திருந்தாங்கன்னு சொன்னா நீங்க சொல்லலாம், இல்லைங்க அவர் வேற ஒரு கிரகத்துல உள்ளவர், அவர் அல்லது மலக்கு, அவர் அப்படிதான் இருப்பார் அப்படின்னு. அப்படி இல்லை, உங்களோடு இருந்தார், உங்களோடு பிறந்து வளர்ந்து உங்களுக்கு மத்தியிலேயே ஒருவர் வாழ்ந்து உங்களுக்கு தூதராக வந்திருக்கிறார்.
அதை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், அசீசுன் அலைஹி மா அனித்தும். உங்களுக்கு ஒரு கஷ்டம் ஏற்பட்டதுன்னு சொன்னா, உங்களுக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டு விட்டதுன்னு சொன்னா அவர் ரொம்ப கவலைப்படுகின்றார். யார்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த உம்மத்தை பார்த்து அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால், உங்களுக்கு ஒரு சிரமம் என்றால் அவர் கவலைப்படுகின்றார். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ஆனா கவலைப்படுகின்றார். உம்மத்தை நினைத்து கவலைப்படுகின்றார். ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன், முஃமின்களுக்கு மேல பேர் ஆசை கொண்டு, பேர் ஆவல் கொண்டு, ஒரு பேர் அன்பு கொள்கின்றார், அக்கறை கொள்கின்றார். ஒரு நபி தன்னுடைய உம்மத்திற்காக, முஃமினீன்களுக்காக அவ்வளவு அக்கறைப்படுகின்றார் என்று யார் சொல்றார்? ரப்புல் ஆலமீன் சொல்றான். ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். ரஊஃப் அப்படின்ற வார்த்தையும் ரஹீம் என்ற வார்த்தையும் அதான் சொல்றான். மென்மையா ரஊஃப் இரக்கம் கொள்கின்றார், கிருபை கொள்கின்றார், ரஹீம் இரக்கம் கொள்கின்றார். இந்த ரெண்டுமே அல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ்வுடைய பெயர்களில் ஒன்று இல்லையா? ரஊஃப்னா யாரு? ரஊஃப் ரஹீம்னா யாரு? அல்லாஹ் தான். இந்த குணாதிசயத்தை, அந்த பண்பை தன்னுடைய நபிக்கு சூட்டி அல்லாஹ் தஆலா அழகு பார்க்கின்றான். அப்படி ஒரு மாபெரும் ஒரு மனிதரை, ஒரு நபியை, புனிதரை உங்களுக்காக அனுப்பியிருக்கிறோம் அப்படின்னு சொல்றான். எந்த அளவுக்கு நாமெல்லாம் நம்மெல்லாம் வந்து நன்மை செய்யப்பட்டிருக்கிறோம் அப்படின்னா, கிருபை செய்யப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இந்த நபி கிடைக்கணும்னு நாம யாருமே எதிர்பார்க்கல. இந்த நபி எனக்கு குடுயா இல்லான்னு என்னைக்காவது நம்ம கேட்டிருப்போமா? இல்ல. இந்த நபியின் உம்மத்திலே பிறப்பதற்கு எத்தனை பேர் ஆசைப்பட்டிருந்தார்கள், எத்தனை நபிமார்கள் இதற்கு முன்னால் ஆசைப்பட்டாங்க, யாருக்கும் கிடைக்காது. இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் கிடைச்சிருக்குன்னு சொன்னா அது பெரிய ஒரு உபகாரம். நமக்கு இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த பெரிய நியாமத்து என்ன? நபி நம்ம இடத்துல இருந்ததுதான், நம்மோடு இருந்ததுதான். அந்த காலத்தில் வாழ்ந்தவரை விட நபிகளாய் அவர்களுக்கு பிற்காலத்திலே இப்ப நம்ம பார்க்காம நபியை ஈமான் கொண்டுட்டு இருக்கிறோம் இல்ல, இது மிகவும் சிறப்பானது. என்ன பார்க்காத ஒரு சமுதாயம் என்ன ஈமான் கொள்வாங்க, நம்புவாங்க, அவங்க உங்களை விட சிறந்தவங்கன்னு சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உம்மத்தில் பிறக்க நாம் என்ன தவம் புரிந்தோம்? ஒண்ணும் இல்லை, அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், எனக்காக வேண்டி துஆ செய்யுங்களேன், உதுஉல்லாஹ் அலி, எனக்காக துஆ செய்யுங்களேன் அப்படின்னு கேக்குறாங்க. அப்படியா ஆயிஷா, நான் துஆ செய்யறேன். கேக்குறாங்க, அல்லாஹு மக்ஃபிர் லி ஆயிஷா மா தகத்தம் மின் தம்பிஹா. யா அல்லாஹ், ஆயிஷா அவர்களுடைய முந்தைய செய்த பாவங்கள் எல்லாத்தையும் மன்னித்திரு அல்லாஹ். ஒமா கத்தமத் ஒமா அஹரத், முந்தைய பாவத்தை மன்னிச்சிரு அல்லாஹ், பிந்தைய பாவத்தை மன்னிச்சிரு அல்லாஹ். ஆயிஷாவுடைய ஒமா அஅலனத் ஒமா அஸர், யா அல்லாஹ், ஆயிஷாவினுடைய பகிரங்கமாக செய்த பாவத்தை மன்னிச்சிரு அல்லாஹ், அவர்கள் ரகசியமாக செய்த பாவத்தை மன்னிச்சிரு அல்லாஹ் அப்படின்னு அந்த ஆயிஷா நாயகி கேட்ட உடனே துஆ செஞ்சாங்க. இதை கேட்ட உடனே ஆயிஷா நாயகி அவங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. சந்தோஷத்துல அவர்களுடைய எழுதுகிறார், அவருடைய தலை விழுந்து மடியில் விழும் அளவிற்கு அவர்களுடைய சந்தோஷம் பூரிப்படைஞ்சாங்க. ஏன்? ரசூலுல்லாஹ்வோட துஆ இல்ல, பெருமானாருடைய துஆ எப்படிப்பட்ட துஆ? முன்னாடி உள்ள பாவம், பின்னாடி இருக்கக்கூடிய பாவம், நாம் செய்த ரகசியமான பாவம், அந்தரங்கமான பாவம், வெளிப்படையாக செய்த பாவம் எல்லாத்தையும் மன்னிச்சிருன்னு ரசூலுல்லாஹ் கேட்டாங்களே. யார் ரசூலுல்லாஹ்? அவ்வளவு சந்தோஷப்பட்டு அவங்க ஸஹிகத் ஆயிஷா சந்தோஷத்துல சிரிச்சாங்க. சிரிச்சு கீழே விழுக அளவுக்கு சிரிச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்னகையோடு சொன்னாங்க, ஆயிஷா, யசுர்ருகி துஆனி துஆஇ, இந்த துஆ, நான் செஞ்ச துஆ உனக்கு எவ்வளவு சந்தோஷத்தை கொடுத்துச்சா அப்படின்னு கேக்குறான். நான் செஞ்ச துஆ உனக்கு அவ்வளவு சந்தோஷத்தை கொடுத்துச்சா? யா ரசூலுல்லாஹ், இந்த துஆ, நீங்க செஞ்ச துஆ எனக்கு சந்தோஷம் கொடுக்காம வேற என்ன கொடுக்கும்? என்னுடைய வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு அனுபவம், இந்த மாதிரி ஒரு உபகாரம் எனக்கு கிடைக்குமா? நீங்க துஆ செஞ்சிருக்கிறீங்க, அல்லாஹ்வினுடைய தூதர், நீங்க உங்களுடைய வாய் திருவாய் மலர்ந்து எனக்காக துஆ செஞ்சிருக்கிறீங்க, என்னுடைய பாவங்கள்லாம் மன்னிச்சிரும் அப்படின்னு துஆ கேட்டிருக்கிறீங்க. யா ரசூலுல்லாஹ், இதை விட எனக்கு வேற என்ன வேணும் அப்படின்னு கேட்டாங்க. கேட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னாங்க பாருங்க, யார் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆயிஷா, நான் உனக்கு செஞ்ச இந்த துஆவுல நீ இவ்வளவு சந்தோஷப்படுறிய, என்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு தொழுகையிலும் இந்த துஆவை என்னுடைய உம்மத்துல எல்லாருக்கும் நான் கேட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னா, என்னுடைய உம்மத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் பிகுல்லி ஸலாத்தின் அதுஉ ஹாதிஹி துஆ, இந்த துஆவை நான் என்னுடைய கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், இந்த துஆவை நான் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொரு தொழுகையிலும் நான் ஃபீ குல்லி ஸலா, ஒவ்வொரு தொழுகையிலும் நான் கேட்கிறேன் என்னுடைய உம்மத்துக்காக. இதை விட ஒரு மாபெரும் உபகாரம் இந்த உம்மத்துக்கு இருக்க முடியுமா?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை குர்ஆன் ஓதிட்டு இருக்கிறாங்க. தலா ஹாதிஹில் ஆயா ரப்பி இன்னஹுன்ன அத்லல்ன கஸீரன் மினன் நாஸ் ஃபமன் தபிஅனி ஃபஇன்னஹு மின்னி அப்படின்ற ஒரு ஆயத்தை ஓதுறாங்க. இப்ராஹிம் நபி அவர்கள் அல்லாஹ்விடத்துல தன்னுடைய உம்மத்தை பற்றி கேட்ட ஒரு துஆ. அது என்ன துஆன்னு சொன்னா, யா அல்லாஹ் இன்னஹுன்ன அத்லல்ன இந்த ஷிர்க்குடைய விஷயங்கள் எல்லாம் என்னுடைய உம்மத்துல உள்ளவங்களை வழிகெடுத்து விட்டது யா அல்லாஹ், பெரும்பான்மையா வழிகெடுத்துருச்சு. ஃபமன் தபிஅனி ஃபஇன்னஹு மின்னி, யார் என்ன பின்பற்றினாங்களோ அவங்க என்ன சார்ந்தவங்க. வமன் அசானி, என்ன யாரு பின்பற்றலையோ அவங்க எல்லாம் என்ன சார்ந்தவங்க இல்ல அப்படின்னு துஆ கேட்கிறாங்க. வமன் தபிஅனி ஃபஇன்னஹு மின்னி வமன் அசானி ஃபஇன்னக கஃபூருர் ரஹீம். அவங்களை பத்தின விஷயத்தை நபி அல்லாஹ்வே நீ தான் அவங்களுக்கு தீர்ப்பளிக்கக்கூடியவன், நீ இரக்கமுடையவன், கஃபூர் ரஹீம், நீ மன்னிக்க கூடியவன் அப்படின்னு துஆ கேட்கிறான். இந்த ஆயத்தை ஓதுறாங்க ரசூலுல்லாஹ். அப்ப அடுத்தது இன்னொரு ஆயத்தையும் ஓதுறாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறங்கின ஒரு ஆயத். ஈசா நபி அவர்கள் தன்னுடைய சமூகத்தை பற்றி, உம்மத்தை பற்றி செய்த ஒரு துஆ. இன் துஅஸிபுஹும் ஃபஇன்னஹும் இபாதுக், யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்துல நீ அவர்களை தண்டிக்க வேண்டும், அவர்களை தண்டிக்க வேண்டும், பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு நினைச்சின்னு சொன்னா ஃபஇன்னஹும் இபாதுக், அவங்க எல்லாம் உங்களுடைய அடியார் தான், உன்னுடைய இஷ்டம், நீ வந்து அவங்களை தண்டிக்கிறேன்னா தண்டிச்சுக்க. இன் தக்ஃபிர் லஹும், அவங்கள மன்னிக்கணும்னு நீ நினைச்சேன்னா நீ மன்னிச்சிரு. ஃபஇன்னஹும் இன் துஅஸிபுஹும் ஃபஇன்னஹும் இபாதுக ஃபஇன்னக அன்தல் அஸீஸுல் ஹக்கீம் அப்படின்னு துஆ கேட்கிறாங்க. இந்த ரெண்டு துஆ இதை ஓதிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கா அழுகுறாங்க, அழுகுறாங்க. அல்லாஹும்ம உம்மத்தி, அல்லாஹும்ம உம்மத்தி, அல்லாஹும்ம உம்மத்தி ரப்பி அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்து, யா அல்லாஹ் என்னுடைய உம்மத், ரப்பே என்னுடைய உம்மத்துடைய நிலைமை என்ன அப்படின்னு துஆ கேட்கிறாங்க. இந்த ரெண்டு துஆவையும் பார்த்துட்டு இவங்க அழுகுறாங்க, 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 அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இந்த அழுகையை பார்த்த உடனே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கிருந்து அல்லாஹ் என்ன செய்யறான், ஜிப்ராஹிம் செல்லுங்க போங்க நபி கிட்ட, ஜிப்ராஹிம் அவர்களே நபி கிட்ட போங்க, இது யா ஜிப்ராஹிம் நபி கிட்ட போங்க, ஏன் அழுறீங்கன்னு கேளுங்க. அல்லாஹ்வுக்கு தெரியாதது ஒண்ணும் இல்ல, தெரியும். நபியை கண்ணியப்படுத்துறதுக்கு அங்க அனுப்பி விடுறான். நீங்க போங்க ஜிப்ராஹிம் அவர்களே, போய் நபி கிட்ட ஏன் அழுறாங்கன்னு கேளுங்க அப்படின்னு. ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நேரா வர்றாங்க. வந்து ரசூலுல்லாஹ் கிட்ட வந்து, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் என்ன இப்படி அனுப்பி வச்சான், நீங்க ரொம்ப அழுகுறீங்களாமே, உங்களுடைய உம்மத்தை நினைத்து அழுகுறீங்களா, ஏன் அழுகுறீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, என்னுடைய உம்மத்துடைய நிலைமை எப்படி இருக்கும்னு தெரியலையே, அதுக்கு அதை நினைச்சு நான் அழுகுறேன் அப்படின்ற விஷயத்தை சொன்ன உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திரும்ப ரிப்பீட் நேரா போறாங்க அல்லாஹ்ட்ட. யா அல்லாஹ், உம்மத்தை நினைச்சு அழுகுறாங்க உங்களுடைய அடியார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய உம்மத்தை நினைத்து அழுகின்றார்.
யா அல்லாஹ், நீ அவங்கள இரக்கம் காட்டலாமே, உம்மத்தை நினைச்சு அழுறாங்கன்னு சொன்ன உடனே அல்லாஹ் என்ன செஞ்சான்? அல்லாஹ்வுக்கு தெரியாதது ஒண்ணும் இல்லையா? அல்லாஹ் சொன்னா அப்போ ஜிப்ரீல் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல போய் சொல்லுங்க ஜிப்ரீல் அவர்களே, இன்னா சனுர்தீகி, இன்னா சனுர்தீக உம்மத்திக, நபியே நாங்கள் நிச்சயமாக உம்மை பொருந்திக் கொள்வோம், உம்முடைய உம்மத்தையும் நான் பொருந்திக் கொள்வோம் அப்படின்னு சொல்றான். வலா நசூ, நாங்க அதை வந்து உங்களுடைய உம்மத்தை டவுன் பண்ண மாட்டோம், உங்களுடைய உம்மத்தை நாங்க தாழ்மையாக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி, இதுல அரபி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். சனுர்தீக இன்னா அப்படிங்கிறது வந்து குர்ஆன்ல இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர், நிச்சயமாக லைலத்துல் கத்ருடைய இரவிலே குர்ஆன் இறங்கியது. லைலத்துல் கத்ர் என்ன தெரியும் அப்படின்னு அவர் வசனம் சொல்றான்ல, இன்னா அப்படின்ற என்ன அர்த்தம்னா நிச்சயமாக, உறுதியாக, தஅகீதுன்னு சொல்லுவாங்க அரபியில இருக்கிறது. அப்படி ஒரு நிச்சயமாக உங்களுடைய உம்மத்தை நாம் பொருந்திக் கொள்வோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உம்மத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரசூலுல்லாஹ் இடத்துல சொல்லி அனுப்புனான்னு சொன்னா, இந்த உம்மத்துக்கு அந்த பேரை பெற்று தந்த அந்த அழுகை, பெருமானாருடைய அழுகை, பெருமானாருடைய அந்த கருணை இந்த முஃமின்கள் மீது, உங்கள் மீது, என் மீது, இந்த உலகத்திலே கடைசியாக பிறக்கின்ற அந்த மனிதன் மீதும் பெருமானாருடைய அந்த கிருபையும் அன்பும் பாசமும் இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த பாசத்துக்கு, இந்த கிருபைக்கு, இந்த அன்புக்கு நாம என்ன கைமாறு செய்வோம்? அல்லாஹ்வுடைய அடியாராக, குர்ஆன் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய உம்மத்தில் இருக்கக்கூடிய நாம் இப்படிப்பட்ட ஒரு நபிக்கு நாம என்ன கைமாறு செய்வோம்? ரசூலுல்லாஹ் எப்படிப்பட்டவங்கடா, எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் ஒரு வீட்டோ பவர் ஒண்ணு கொடுத்தான். வீட்டோ பவர்னா ஒரு துஆ. எல்லா நபிக்கும் அல்லாஹ் அந்த துஆ, துஆ மக்தூஉன், அந்த துஆ கண்டிப்பாக கபூல் செய்யப்படும். ப்ரீ டிட்டர்மைண்ட், ப்ரீ டிசைடட், முதல்லயே அந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று சொல்லியே ஒரு துஆவை, ஒரு பவர் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு நபிக்கும் கொடுத்தான். எல்லா நபியும் அவங்களுடைய டைம்ல கேட்டாங்க. இத்தஹர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ லி உம்மத்தி ஃபி யௌமில் கியாமா. அந்த துஆவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்காக நாளை மறுமையிலே பாவிகளுக்காக வைத்திருக்கிறார்கள். அந்த துஆவை பாவிகளுக்காக வைத்திருக்கிறார், உங்களுக்காக, எனக்காக, இந்த உம்மத்தில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் வைத்திருக்கிறார்கள். அந்த துஆ நம்மை சொர்க்கத்திற்கு கொண்டு போகும். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு பிறந்த குழந்தைக்காக வேண்டி கேட்கல, நல்லா கவனிக்கணும். அவர்களுக்கு பிறந்த குழந்தை ஃபாத்திமா, அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா பிதாத்தும் மின்னின்னு சொன்னாங்க. என்னுடைய துண்டு, சதை துண்டு என்னுடைய ஃபாத்திமான்னு சொன்னாங்க. பிதாத்தும் மின்னி, என்னிடத்துல வந்த ஒரு துண்டு. அந்த ஃபாத்திமாவுக்கு கேட்கல.
பேர குழந்தை ஹசன் ஹுசைன் அவங்களுக்கு கேட்கல. அல்லாஹ் என்னுடைய உம்மத்துக்கு என்று துவா கேட்டாங்கல்ல, என்னுடைய குடும்பத்துக்காக யா அல்லாஹ் அவனுக்கு கவலைப்படல, துவா கேட்கல. ஒரு சந்தர்ப்பத்துல வேற துவா கேட்டாங்க. இந்த துவா குறிப்பாக அவங்களுடைய குடும்பத்துல உள்ளவங்களுக்கு கேட்கல, அவங்களுடைய பிள்ளைகளுக்கு கேட்கல, அவங்களுடைய பெற்றோர்களுக்கு கேட்கல. ஏன் அவர்களுக்கே கேட்கல, நபிக்கே கேட்கல. அவங்க அந்த நபியை விட, அவர் தன்மையை விட தன்னுடைய உம்மத்தாகிய உங்களையும் என்னையும் முற்படுத்தினார். உங்களையும் என்னையும் முற்படுத்தி அல்லாஹ்விடத்தில் அந்த துஆவை வைத்திருக்கிறார்கள். நாளை கியாமத்து நாளிலே நமக்காக வைத்திருக்கிறார்கள் என்றால், சுப்ஹானல்லாஹ், இப்படி ஒரு நபி நமக்கு கிடைத்ததற்கு நாம் என்ன கைமாறு செய்ய போகிறோம்? இதுதான் சிறந்த உம்மத். இந்த பாட்டுல கூட படிப்போம், காணும் வரையில் கண்கள் தூங்காது, காதலினால் உள்ளம் தாங்காது, வானில்லாமல் நிலம் வாழாது, வாடல் தொடர உள்ளம் தாங்காது, ஒளியை தேடும் விட்டிலாக நானும் மாறுவேன், ஒளியை தேடும் விட்டிலாக நானும் மாறுவேன், உம்மத்தென்ற பெருமையோடு வந்து சேருவேன், நபியே உங்கள் உம்மத்தென்ற பெருமையோடு வந்து சேருவேன், நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ், அணைந்திடாத உலக ஜோதியாய் தோன்றி, அணைந்திடாத உலக ஜோதியாய் தோன்றி, அகிலமெங்கும் ஒளி தெளித்த யா ரசூலல்லாஹ். அற்புதமான பாட்டு. ஒளியை தேடும் விட்டிலை போன்று நாங்க மாறுவேன், உம்மத் என்ற பெருமையோடு வந்து சேருவேன். மத்தவங்களை விட நாம சிறந்தவர்கள். இந்த உம்மத் ரசூலுல்லாஹ் கிடைத்ததனால் நாம் சிறந்த உம்மத். இந்த சிறந்த உம்மத் சிறந்தவர்களாக நாளை மறுமையிலே பெருமானாரிடத்தில் சென்று நாம் நிற்கின்ற பொழுது பெருமையோடு அவர்கள் சந்தோஷமாக நம்மளை பற்றி அவர்கள் சந்தோஷம் அடையணும், புலங்காயுதம் அடையணும், நிம்மதி பெறணும். அப்படிப்பட்ட முஃமின்களாக முஸ்லிம்களாக நாம் வாழணும். குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபிஊனி. அல்லாஹ் சொல்றான், நபியை நாம் நேசிப்பது உண்மை என்று சொன்னால் அவர்களை பின்பற்ற வேண்டும், அவருடைய வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையாக மாற்ற வேண்டும், நம்முடைய எல்லா செயல்பாடுகளும் நபியை போன்று இருக்க வேண்டும், நல்லவர்களாக வாழ வேண்டும். பெருமானார் நாளை நம்மை குறித்து சந்தோஷப்பட வேண்டும். நம்முடைய அமல்கள் அனைத்தும் அல்லாஹ்விடத்திலும் தூதரிடத்திலும் காட்டப்படுகின்றன. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் நம்மை சிறந்த உம்மத்தினர்களாக நாளை மறுமையிலே பெருமானாருடைய கையிலே நீர் தடாகத்திலே அந்த தண்ணீரை அருந்தக்கூடிய பாக்கியத்தையும், சொர்க்க பூஞ்சோலையிலே ஜன்னத்தில் ஃபிர்தௌஸிலே ஒன்றாக வீற்றிருக்கக்கூடிய நற்பேற்றையும் உங்களுக்கும் எனக்கும் நம் குடும்பத்தார்களுக்கும் அனைவருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.